வணக்கம். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநறையூர், அதாவது நாச்சியார் கோவில், கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு வஞ்சுளவல்லி தாயார் சமேதராக ஸ்ரீ SrinivasaPerumal அருள் பாலிக்கிறார். பொதுவாகவே பெருமாள் கோவில்களில் கருட பகவான் சுவாமிக்கு எதிரே அமர்ந்துதான் காட்சி தருவார். ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் கருட பகவான் பெருமாளுக்கு பக்கத்திலேயே நின்ற திருக்கோலத்தில் கையில் லட்டு மற்றும் மோதகத்துடன் சேவை சாதிக்கிறார். இவருக்குதான் கல்கருடன் என்று பெயர். சாளக்கிராம கல்லால் செய்யப்பட்டவர் இவர். இங்கு நடைபெறும் மிக முக்கியமான உற்சவம் KalGarudaSevai. வருடத்திற்கு 2 முறை, அதாவது மார்கழி மாதத்திலும் பங்குனி மாதத்திலும் இந்த உற்சவம் மிக விமர்சையாக நடைபெறும். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. வழக்கமாக ஒரு ஆண்டில் 2 கருட சேவைகள்தான் நடைபெறும் என்று பார்த்தோம். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு வரலாற்றிலேயே மிக முக்கியமானது. ஏனென்றால் இந்த ஒரே ஆண்டில் மட்டும் மொத்தம் 3 முறை KalGarudaSevai நடைபெறுகிறது. முதலில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி 6ஆம் தேதி ஒரு முறை நடைபெற்றது. இரண்டாவதாக பங்குனி மாத உற்சவமாக மார்ச் மாதத்தில் நடைபெற்றது. இப்போது மூன்றாவதாக மார்கழி மாத பெருவிழாவை முன்னிட்டு நாளை, அதாவது டிசம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மீண்டும் நடைபெற உள்ளது. இப்படி ஒரே ஆண்டில் 3 கருட சேவைகள் அமைவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. கோவில் பட்டாச்சாரியர்கள் சொல்வதன்படி இந்த அமைப்பு மீண்டும் வர இன்னும் 5 ஆண்டுகள் ஆகலாம். அதாவது 2030ஆம் ஆண்டு வாக்கில்தான் இப்படி ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். அதனால் இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாமல் டிசம்பர் 26ஆம் தேதி நடக்கும் இந்த சேவையை காண தயாராகுங்கள். சரி, இப்போது அந்த அதிசயத்தை பற்றி பார்ப்போம். கருட சேவையன்று கருட பகவானுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அவர் தன் சன்னதியிலிருந்து புறப்படுவார். ஆச்சரியம் என்னவென்றால், கர்ப்ப கிரகத்திலிருந்து அவரை தூக்கும்போது வெறும் 4 பேர் மட்டுமே அவரை தூக்குவார்கள். அப்போது அவர் எடை மிக குறைவாக இருக்கும். ஆனால் அவர் ஒவ்வொரு மண்டபமாக தாண்டி வெளியே வர வர அவருடைய எடை மாயமான முறையில் அதிகரித்துக் கொண்டே செல்லும். முதலில் 4 பேர், பிறகு பிரகாரத்திற்கு வரும்போது 8 பேர், பின்னர் 16 பேர், கொடிமரம் தாண்டும் போது 32 பேர் என அதிகரித்து கடைசியாக வீதிக்கு வரும்போது 64 பேர் மற்றும் 128 பேர் சேர்ந்து சுமந்தால்தான் கருட பகவானை நகர்த்தவே முடியும். திரும்பவும் உற்சவம் முடிந்து அவர் உள்ளே செல்லும்போது இதே வரிசை தலைகீழாக நடக்கும். அதாவது 128 பேரில் ஆரம்பித்து சன்னதிக்குள் நுழையும் போது மீண்டும் எடை குறைந்து வெறும் 4 பேர் தூக்கும் நிலைக்கு அவர் மாறிவிடுவார். இது எப்படி சாத்தியம் என்பது இன்று வரை யாருக்கும் புரியாத புதிர். அது மட்டுமில்லங்க, வீதி உலா வரும்போது கல்லாலான கருட பகவானின் முகத்தில் முத்து முத்தாக வியர்வை துளிர்க்கும். அர்ச்சகர்கள் பட்டு துணியால் துடைக்க துடைக்க துணி ஈரமாவதை பக்தர்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த அதிசய கருடனை தரிசித்தால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா?
குறிப்பாக நாகதோஷம், ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் உடனடி நிவாரணம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த மார்கழி மாத கல்கருட சேவையை தரிசித்தால் அடுத்த GarudaSevai வருவதற்குள் அவர்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறிவிடும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். வியாபாரத்தில் நஷ்டம், குடும்பத்தில் குழப்பம் உள்ளவர்களும் டிசம்பர் 26ஆம் தேதி நடக்கவிருக்கும் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். கல்லில் வடித்த சிற்பமாக இருந்தாலும் கருணையில் உயிருள்ள தெய்வமாக அருள்பாலிக்கும் இந்த கல்கருட பகவானை நேரில் சென்று தரிசிக்க முடிந்தவர்கள் நிச்சயம் செல்லுங்கள். முடியாதவர்கள் நம் சேனலில் வரும் காட்சிகளை பார்த்து மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். சரி, எடை கூடும் இந்த கருடனுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்கிறது. பெருமாளை தேடி கருடன் வந்தபோது தாயார் போட்ட ஒரு சிறிய நிபந்தனைதான் இன்று கருடன் இப்படி எடை கூடுவதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன நிபந்தனை? தாயாருக்கும் கருடனுக்கும் இடையே நடந்த அந்த பாச போராட்டம் என்ன? அதனை துல்லியமான வரலாற்று சான்றுகளுடன் நம்முடைய அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.